Welcome to Selva three sixty. So ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு விசித்ரா மேடம் கடைசியில் ரவீணா மணி பக்கமும் திரும்பிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரவீனா வந்து நேற்றுலாம் கரெக்டாக விசித்ரா மேடமை காய்கறி கட் பண்ணுறதுக்கு சமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குளிக்க போகிற டைம் பார்த்து கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ரவீனா ஏன் வந்து விசித்ரா மேடத்தை பிடிச்சி நோண்டிக்கிட்டே இருக்காங்க, கடைசியாக ஏதாவது ஒன்று வாங்கினாதான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி கரெக்டாக வந்து விசித்ராவுக்கும் ரவீனாவுக்கும் முட்டிடுச்சு. நினச்சிக்கிட்டே இருந்தோம், என்னடா இது, இந்த பயப்புள்ள வந்து ரவீனா மேடத்தை வந்து சும்மா விட மாட்டேது, சரி இந்த பயப்புள்ள வந்து விசித்ரா மேடத்தை சும்மா விட மாட்டேது, என்ன விசித்ரா மேடத்தை ரவீனா இந்த நோண்டு நோண்டுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பக்கா பிளானிங்கு. ரவீனா சும்மாவே நோண்டினதுக்கு விசித்ரா மேடம் வச்சு செஞ்சு விட்டாங்க. நீயும் மணியும் வந்து கல்யாணத்தை பண்ணி என்ன பண்ண போறீங்க, நீங்களாம் என்ன வேலை செய்வீங்க, உங்களுக்குலாம் இந்த கல்யாணம் ஆகுமா ஆகாதா, உன்னை மணி நல்லா யூஸ் பண்ணிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய வார்த்தையாக போட்டு தள்ளுறாங்க ரவீனாவும் மணியையும் பார்த்து. என்னடா இது ஒன்றுமே புரியலையே, ரவீனா சும்மா இருக்குமா, மணிக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ மணி வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, என்ன மேடம் இப்படிலாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் சொல்லலாமா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா நான் உண்மையை தானப்பா சொன்னேன், நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறீங்க, நீங்களாம் கல்யாணம் பண்ணால் என்ன வாழ்வீங்க, உங்களுக்கு சமைக்கிறதுக்கு முதல்ல இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும், அதுக்கப்புறம் அதே வேலையை ரிப்பீட்டாக பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரவீனாவையும் மணியும் விட்டு திருப்பு திருப்புன்னு திருப்பி விட்டாங்க. இன்னைக்கு விசித்ரா மேடம்க்கு நாக்கில் எதுவும் சனியா என்னன்னு தெரில, அவங்க என்னதை எடுத்து வச்சாலும் எந்த ஸ்டெப் எடுத்து வச்சாலும் சண்டையாக தான் முடியுது. ஆமாம், எப்போ பார்த்தாலும் சண்டையாக தான் முடியுது. அவங்க பண்ணுற விஷயமும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏற்கனவே தினேஷ் கிட்ட சண்டை போட்டு அவங்களோட பர்சனலை பற்றி பேசிட்டாங்க. இப்போ கரெக்டாக வந்து நம்ம மணி ரவீனா மேட்ரை இழுத்து போட்டு அது ஒரு மிகப்பெரிய சண்டையாக மாறிட்டு இருக்கு. மணி சும்மா விடவே இல்லை, கரெக்டாக கேட்டாப்புல, என்ன மேடம் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தினா என்ன, உங்களுக்கு என்ன, அதை பற்றியே நீங்கள் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து கேட்குறாப்புல. உடனே மேடம்க்கு வேற வழி தெரில, என்னமோ தெரியாமல் சொல்லிட்டோம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே சமாளிக்கிறாங்க. இல்லைப்பா நான் உண்மையை தானேப்பா சொன்னேன், சமைக்கிறது அவ்வளோ கஷ்டம், நீங்கள் பாட்டுக்கு சும்மா இருக்கீங்க, நீங்களாம் கல்யாணத்தை பண்ணி அந்த வேலையெல்லாம் ரிப்பீட்டாக செய்யும்போது என்ன பண்ணுவீங்க அப்படின்னு தானப்பா கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அந்த பக்கம் தினேஷ் கொஞ்சம் எகிரிட்டு வந்தாப்புல, ஏ மேம் நானும் நீங்கள் வந்து அங்கே நின்று புலம்பிட்டு இருக்கிறத பார்த்துட்டு தான் இருக்கேன், தேவையில்லாமல் எதுக்கு அடுத்தவங்கள குடும்பத்தை பற்றிலாம் இழுத்துக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் ஒரு பக்கம் விசித்ரா மேடத்தை பிடிச்சி ஏற ஆரம்பிச்சிட்டாங்கள.
உடனே விசித்ரா மேடமுக்கு ஒன்றுமே புரியல. இனிமே இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாது, காஃபி கப்பை தூக்கிட்டு நம்ம மாயா பூர்ணிமா கிட்ட போய் சரண் அடைஞ்சிரும், அவங்க தான் நம்மளோட சேனாதிபதி அப்படின்னு சொல்லிட்டு காஃபி கப்பை தூக்கிட்டு அந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு எடுத்தாங்க பாருங்க ஒரு ஓட்டம், சரியான ஓட்டம். இனிமே நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இந்த இடத்துல இருந்தால் ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்துட்டாங்க, நம்ம வாயிலையும் இன்னைக்கு நாக்குலையும் எங்கே சனி இருக்கோ தெரில, என்ன ஒரே ப்ராப்ளமாக இருக்கு, நம்ம வந்து யாரை பார்த்தாலும் இன்னைக்கு பிரச்சனையா இருக்கு. என்னப்பா கேட்டேன், வாப்பா வாப்பா சோனையான்னு தானே கேட்டேன், அதுக்கு ஏன் இந்த மாதிரி பிரச்சனை பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி விசித்ரா மேடம் நொந்து போயிட்டாங்க. ஆனால் அவங்க பேசுனது எல்லாமே தப்பு தான். ஸோ இதெல்லாம் வந்து பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெளியில வந்து விசித்ரா மேடம் ராஜா மாதா அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு தான் பேர் வச்சாப்புல. ஸோ இந்த ராஜமாதா அப்படின்னு சொல்லிட்டு பேரை வச்சுக்கிட்டு பண்றதெல்லாம் விஷம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில பயங்கரமா விசித்ரா மேடத்தை பத்தி பரவிட்டு இருக்கு. ஸோ இதுவே வந்து ஒரு நெகட்டிவிட்டியா மாறலாம் அப்படின்னு தோணுது. கரெக்டாக ஸ்டாம்பிங் பண்ணிட்டாங்க. அதுவும் ரவீனா பக்காவாக பிடிச்சிச்சு. அது எப்படி மேடம் நீங்கள் எங்களை பார்த்து அந்த கல்யாண லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட்டை கேமரா முன்னாடி நோட்டீஸ் பண்ணிச்சு. ஸோ விசித்ரா அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க. அவங்களோட ஏஜில் தான் நிறைய பேர் வந்து விசித்ரா மேடமுக்கு பயங்கர ஃபேன்ஸாக இருக்காங்க. சரி ஓகே தான், அதுக்குன்னு இன்னொருத்தங்க பர்சனலை பற்றி பேசுகிறது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஸோ ஒரு வழியாக வந்து விஷ்ணுவுக்கு நல்ல வேலை இந்த மாதிரி எதுவும் பின்னாடி எதுவும் இல்லை போல். ஸோ அப்படி ஏதாவது அவரோட பேக் லைஃப்லையும் இந்த மாதிரி விஷயம் இருந்துச்சுன்னா அதையும் லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி சாம்பார் ஆக்கியிருப்பாங்க விசித்ரா மேடம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இன்னைக்கு ஒவ்வொருத்தரையாக ஒரு கிண்டி கிண்டிட்டாங்க. பாவம் மணியும் ரவீனாவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க, ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் மாயா பூர்ணிமா தான். ஸோ அவங்கக்கிட்ட சேர்ந்தா அந்த மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ விசித்ரா மேடம் நடத்தையிலையும் சில மாற்றங்கள் இருக்குது. அவங்க இது ஒரு கேங்காக பார்த்து இது ஒரு கேங் வார் மாதிரி ஆகி போச்சு. ஸோ இந்த கேங் வார் அப்படிங்கிறதுனால தான் அவங்க பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நல்லா தான் இவ்வளோ நாள் நல்லா பேசிக்கிட்டு இருந்த விசித்ரா மேடம் அந்த பக்கம் சேர்ந்த உடனே ஏன் இப்படிலாம் வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பிக் பாஸ் பற்றின அப்டேட்டு ரிவ்யூ எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ விசித்ரா மேடம் சொல்கிறது சரியா தப்பா அப்படின்னு கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.